அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். கோயம்புத்தூர் மாவட்டமானது நகர்ப்புறத்தில் அதிகமான மக்கள் தொகை கொண்ட ஒரு மாவட்டமாகும். இந்த மாவட்டத்தில்
மாலை அணிவித்து சிறப்பு செய்கிறார்கள்.
இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கிற மாவட்ட
சுற்று வட்டாரம் இருக்கிற பேரூராட்சிகளுக்கு ஒரு இருபது எம்எல்டி கொடுக்கணும்னு சொன்னார். நீங்க என்ன சொல்றீங்களோ மாவட்ட ஆட்சியர் மக்களுக்கு குடிநீர் கொடுக்கிற பணியை நிச்சயமாக அந்த துறை செய்யும் என்ற உறுதியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அக்டோபர் மாதம் முதல் கொண்டு ஓரிரு நாள், ஒரு நாள் ஒரு நாள் இன்றைக்கு நகரத்திலே தான் இருக்கிறார்கள். வந்து செல்கிற பகுதி என்பது ஒரு பத்து சதவீத பேர் வந்து தினந்தோறும் வந்து செல்கின்ற காட்ட வேண்டிய நன்றியை வருகிற காலத்தில் நீங்கள் காட்ட வேண்டும் என்று என்னை கேட்டுக்கொள்கிறேன். நேரடியாக என்ன அரசியல் எல்லாம் என்றுள்ள நாங்கள் செய்கிற பணிக்கு ஒரு அங்கீகாரம்.
ஜீப் வாகனம் பெறுவதற்கான கீ நம்முடைய உதவி ஆணையரை பெற்றுக் கொள்கிறார். அடுத்து நிர்வாக பொறியாளர் மத்தியம் திரு கருப்பசாமி. மாநகராட்சியினுடைய தூய்மை பணிக்காக பொக்லைன் அதற்கான கீ ஓட்டுநர் லட்சுமணன். ஜேசிபி இயந்திரம் ஓட்டுநர் சத்யகாந்தி. அடுத்து பாப்காட் இயந்திர ஓட்டுநர் சுதன். அதனைத் தொடர்ந்து சாலையோர சாலையோர வியாபாரிகளுக்கு கடனுதவி தலா முதலாவதாக ஐம்பதாயிரம் ஜெயலட்சுமி ஐம்பதாயிரம். அடுத்து கார்த்திகேயன் ரூபாய் பத்தாயிரத்துக்கான காசோலை கார்த்திகேயன். திருமதி மரகத ஜோதி மரகத ஜோதி. அடுத்து முருகேசன் பத்தாயிரத்துக்கான காசோலை. அதனைத் தொடர்ந்து மாவட்ட தொழில் மையம், கொஞ்சம் அமைதியா இருங்க அண்ணா, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் ப்ளீஸ். மாவட்ட தொழில் மையம் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் திட்டத்தின் தொடர்பாக சித்திரலேகா சித்திரலேகா ரெண்டு கோடியே நாற்பத்தாறு லட்சம் மதிப்பிலான கடனுதவி, அறுபத்தெட்டு லட்சம் மானியம். பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு உருவாக்க திட்டம். அடுத்து சாந்தி சூர்யா சாந்தி சூர்யா. அடுத்து காந்திமதி பிரதம மந்திரி உணவு சார்ந்த குறு நிறுவனங்களுக்கான முறைப்படுத்தும் திட்டம். அடுத்து தாட்கோ ராஜா நாகராஜ். அடுத்து ராஜா ராம்கி முத்துக்குமார் ராம்கி. அடுத்து முத்துக்குமார் வாங்க.
ஆமா, ராம்கி ராம்கி வாங்க. அடுத்து முத்துக்குமார். அதனைத் தொடர்ந்து மகளிர் திட்டத்துறையின் சார்பாக வங்கி சின்ன தடாகம் ஒரு கோடி ரூபாய்க்கான கடன் உதவியை வழங்குகிறது பெரிய நாயக்கம்பாளையம் சின்ன தடாகம் கூட்டமைப்பிற்கு. அடுத்து மத்திய கூட்டுறவு வங்கி கோட்டூர் எழுபத்தி ஏழு லட்சத்திற்கான கடனுதவி பெத்தநாயக்கனூர். அடுத்து அடுத்து விழிச்சி, அடுத்து தாத்தனூர் ஐம்பது லட்சம் மதிப்பிலான கடன் உதவி வழங்கப்படுகிறது. ஒட்டர்பாளையம் அடுத்து தாத்தனூருக்கு அடுத்து ஒட்டர்பாளையம்.